சுற்றுச்சூழல் சீர்கேட்டிலிருந்து காப்பாற்றவும் பசுமை வளத்தை மேம்படுத்திடும் வகையிலும் ஒவ்வொருவரும் தங்களுடைய அன்னையின் பெயரால் மரக்கன்றினை நட வேண்டும் என்கிற அற்புதமான யோசனையை பிரதமர் நரேந்திர மோடி முன்மொழிந்தார். இந்த யோசனை இளைஞர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் அன்னையின் பெயரால் மரக்கன்று நடும் திட்டம் ஒரு இயக்கமாக உருவெடுத்துள்ளது. இதன்படி சேலம் மண்டலத்தில் மரக்கன்றுகள் நடும் பணியை பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தொடங்கி வைத்தார். சேலம், தருமபுரி, நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் கல்வி பயிலும் பெரியார் பல்கலைக்கழக இணைவு பெற்ற கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள் 1.5 லட்சம் பேர் அன்னையின் பெயரால் மரக்கன்று நடும் இயக்கத்தின் சார்பில் மரக்கன்றுகளை நட உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
அனைத்து இணைவு பெற்ற கல்லூரிகளுக்கும் மாணவர்களுக்கு மரக்கன்றுகளை இலவசமாக பெரியார் பல்கலைக்கழகத்தின் மூலம் எங்கள் துறையிலிருந்து அவர்களுக்கு கொடுத்து 1.5 லட்சம் மரங்களுக்கு மேலாக ஒவ்வொரு மாணவரும் ஒரு குறைந்தது 5 மரங்கள் நடுவதற்கு பெரியார் பல்கலைக்கழகத்திலிருந்து உதவி புரிந்து நமது பாரத பூமியை பசுமை நிறைந்த, அதாவது மரங்களினுடைய அளவு 33% அடைய பாரத பிரதமரின் குறிக்கோளுக்கு இணங்க நாங்கள் நடந்து கொள்வோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தங்களை பெற்று வளர்த்து சீராட்டிய அன்னையின் பெயரால் மரக்கன்று நடுவது பெரும் மகிழ்ச்சிக்குரியது என மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
பிளான்ட் ஃபார் மதர் அப்படின்ற பிரைம் மினிஸ்டரோட ரெக்வஸ்ட்டில் நாங்கள் பிளான்ட் ஃபார் மதருக்காக எல்லாரோட அம்மா பேர்லேயும் ஒரு மரம் நட்டிருக்கோம்.
நம்மளோட ஹானபிள் பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பிளான்ட் ஃபார் மதர் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமில் எல்லாருமே வந்து கம்பல்சரி வந்து பிளான்ட்ஸ் வந்து நடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு ஏற்ப நாங்கள் பெரியார் யூனிவர்சிட்டிலேருந்து எல்லாருக்குமே வந்து பிளான்ட்ஸ் சாப்ளிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தோம்னா நாங்கள் நட்டிருக்கோம்.
சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட குரால்நத்தம் பகுதியில் 100% மலைவாழ் மக்களை கொண்டு தொடங்கப்பட்ட கூட்டமைப்பின் வாயிலாக பொருளாதார தன்னிறைவு பெற்றிருப்பதாக கூறுகிறார் அதன் ஒருங்கிணைப்பாளர் லாவண்யா.
இப்போ வந்து நாங்கள் இடைத்தரகர்கள் இல்லாமல் எங்களுடைய யூனிட்லேயே நாங்கள் கடலையை விற்றுட்டு அதிலே எண்ணெய் ஆட்டி சேல் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து லாபமும் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் எங்களுக்கு பிராண்டிங்னா முன்னே என்னன்னே தெரியாது. இப்போ வந்து நாங்கள் பிராண்டிங் துளிர்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டிங் போட்டு சேல்ஸ் பண்ணுறதுனால மற்ற இடத்தெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எங்களுடைய பியூராக குவாலிட்டியாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஆர்வமுள்ள மகளிருக்கு அரசின் ஆதரவும் கிடைத்தால் அவர்களின் பொருளாதாரம் தன்னிறைவு பெறும் என்பதை வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் சேலம் மாவட்டத்தில் நிரூபித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வளாக தேர்வின் போது வழக்கமாக நிறுவனங்களின் மனிதவள பிரிவு அதிகாரிகள் மாணவர்களை தனித்தனியாக சந்தித்து கேள்விகள் கேட்டு அவர்கள் அளிக்கும் பதில்களை பொறுத்து ஆட்களை தேர்வு செய்து வருகின்றனர். இந்நிலையில் மனிதவள பிரிவு அதிகாரிகள் யாருமின்றி மாணவ மாணவியர் வளாகத் தேர்வில் கலந்து கொண்டனர். அவர்களது கணினியுடன் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இணைக்கப்பட்டு அதன் வாயிலாக கேள்விகள் கேட்டு பதில்கள் பதிவு செய்யப்பட்டன. இந்திய அளவில் முதல் முறையாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வாயிலாக மனிதவள பிரிவினர் யாருமின்றி வளாகத் தேர்வு நடத்தப்பட்டுள்ளதாக சேலம் அரசு பொறியியல் கல்லூரி முதல்வர் பேராசிரியர் விஜயன் தெரிவித்தார்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி ஒரு இந்தியாவிலேயே முதன் முறையாக இப்போதான் இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ சிஸ்டம் வந்து இது பண்ணி 159 ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு அட்டன் பண்ணுறாங்க. இப்போ நேரடியாக ஒரு ஹெச்ஆர் மூலமாக முன்னாடி உட்காந்து இன்டர்வியூ பண்ணுறப்போ அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும், பதட்டமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கம்ப்யூட்டர்லேயே ரோபோவே இன்டர்வியூ கேட்குது, கொஸ்டின் கேட்குது. இவங்க இயல்பாக பேசி அவங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ சிஸ்டத்துக்கு இருக்கும்னு நம்புகிறோம் நாங்கள்.
90% அதிகமான இளைஞர்கள் சமூக வலைதளங்களில் ஆர்வமாக ஈடுபட்டு வரும் நிலையில் வளாகத் தேர்வு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நடைபெற்றது அவர்களிடையே வரவேற்பை பெற்றது. இதன் மூலம் எவ்வித நெருக்கடியுமின்றி வளாகத் தேர்வில் பதிலளிக்க முடிந்ததாக மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
நாங்கள் இப்போது காமனாக படிக்கிறதுக்குமே வந்து கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் அந்த மாதிரி சேட் பாட்லாம் யூஸ் பண்ணுறதுனால இப்போ ஏஐ கூட நாங்கள் இன்டர்வியூ பண்ணுறப்ப எங்களுக்கு எந்த ஒரு ஃபியருமே இல்லை. நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதை ஈஸியாக எங்களால் கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சிச்சு. இந்த இன்டர்வியூ வந்து ரொம்பவே வந்து பொட்டென்ஷியலாக இருந்துச்சு.
கான்ஃபிடென்ட் லெவலும் இன்க்ரீஸ் ஆச்சு. அதனால கொஷின்ஸ் ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் தான் என்னால் ஆன்சர் பண்ணுற முடியும் அப்படிங்கிற இடத்துல என்னால் ஒரு நாலஞ்சு கொஷினுக்கு என்னால் அதிகமாகவே ஆன்சர் பண்ண முடிஞ்சிச்சு. நிறையாவும் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சிச்சு. அது வந்து நம்ம சொல்கிற எல்லா ஆன்சர்ஸுமே ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் அது வந்து கேட்டுகிட்டே இருந்துச்சு.